இந்த நாய் கடிக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம் தடை செய்யப்பட்ட நாய்கள் திருநாய் மட்டும் இல்ல தடை செய்யப்பட்ட அந்த அமெரிக்கன் புல் டாக்கு இது போன்ற நாய்கள் கொத்த தலைய துண்டாக்கி இருக்கு தலைய தலைய அப்படியே கவ்வி திருப்பி இருக்கு அப்படி தலைய கவ்வி தூக்கிட்டு போன அந்த குழந்தை இழந்தவங்க போய் கேட்கணும் நாய் வேணுமா வேண்டாமா ரேபிஸ் நோயால் தன்னுடைய ஆறு வயது குழந்தை இழந்த நாய் கடியால எட்டு வயது பிள்ளை இழந்த நாய் கடியால தன்னுடைய பதினாலு வயது மகனை இழந்த அந்த நபர்கள்ட்ட போய் கேட்கணும் தெருநாய் வேணுமா வேண்டாமா வீதியில இறங்கிக்கிட்டு சோக மலர் வாசிக்கிட்டு இந்த உலகம் என்பது எல்லா மனிதர்களுக்கான தான் நாய் மட்டும் ஆளக்கூடாதா என்று கேட்கிற இந்த புடுங்கிகள் இருபதாயிரம் பேர் இந்தியா முழுக்க ஒரு ஆண்டு இறந்து போறான அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க இருபதாயிரம் பேர் சாவதற்கு இந்த திறனாய் வளர்க்கப்படணுமா எங்க வீட்டுல இருந்து ஒரு கடை தெருவிக்கு ஒரு குழந்தைய பத்திரமா அனுப்ப முடியல நாய் தொல்ல இந்த நாயினால ஏற்படக்கூடிய பயன் என்ன மனிதர்களால் ஏற்படக்கூடிய பயன் என்ன